Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம நியூவாக இருக்கிற ரோஸ் கலெக்ஷனும் அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வெரைட்டியில் வந்து ரோஸ் கலெக்ஷன் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து எல்லாமே வந்து பார்த்துருப்பாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து சாண்டல் ரோஸ் மாதிரி வந்து இருக்குன்றது. பட் இருந்தாலும் வந்து இது சாண்டல் ரோஸோட கொஞ்சம் லைட்டாக வித்தியாசமானது. அது வந்து சாண்டல் ரோஸு மீடியம் சைஸில் வந்து போகும், அவலாஞ்சி ரோஸு. இது வந்து பட் கொஞ்சம் லைட்டாக க்ரீப்பர் மாதிரி வந்து போகுங்க. பார்க்கறதுக்கு வந்து லைட்டாக நோப்லஸ் ரோஸ் மாதிரி வந்து இருக்கும். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் வந்துருக்குங்க. இந்த பிளான்ட்ல வந்து ஒரு 20லேருந்து 30 பிளான்ட் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஆரஞ்சு ரோஸ் கலெக்ஷன் தான். இது வந்து பார்க்கறதுக்கு வந்து ஃப்ளவர் வந்து இந்த ரோஸ் ஃபுல்லாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த பிளான்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஃபோட்டோ கொடுத்து இந்த பிளான்ட் இருக்கா இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து நம்ம நர்சரிலேருந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரிக்கிரி வந்து பிங்க் வெரைட்டி, பேபி பிங்க் மாதிரி வந்து இருக்கும். முள் வந்து அதிகமாக இருக்கும். கிரிக்கிரி வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னாவே வந்து முள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அது miniature variety. பட் இருந்தாலும் கொடி மாதிரிலாம் போகாது, ரொம்ப வந்து புஷ்ஷாக வளரக்கூடிய பிளான்ட்டு தான் இது. நம்மக்கிட்ட வந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கிரிக்கிரி வெரைட்டியை பற்றி நாம் எல்லாமே போடலாம். ஆர்கிட்டை பற்றி 2 ஆர்கிட் வந்து இருக்குது. அதாவது நார்மலாக ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இருக்குது. எல்லோ ஆர்கிட்டும் இருக்குது. நம்ம வீடியோ எண்டில் வந்து பார்க்கலாங்க. அதோட ஒரிஜினல் பேர் வந்து எல்லோ ஆர்கிட்டு. அதுக்கப்புறம் லவ் ரோஸு, இதிலே வந்து 2 இது இருக்கும். லவ் ரோஸும் இருக்குது, மோனிகா பலோஜி இருக்குது. நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஃபயர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு வந்து சில்வர் லைனும் இதுவும் வந்து மெர்ஜான மாதிரி இருக்கும். சில்வர் லைனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அது வந்து பிங்க் கலரு, இது வந்து ஒயிட் கலர் ரெட்டு இருக்கும். அது வந்து ஒயிட்டு பிங்க்கு இந்த கலரில் இருக்கும். நல்ல புஷ் டைப்பாக வளரக்கூடிய பிளான்ட்ஸ் தாங்க. இது வந்து டபுள் டிலைட். ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் நமக்கு தெரியல. நம்ம வந்து யூஸ்வலாக சொல்கிறது வந்து டபுள் டிலைட். ஏன்னா அது வந்து டபுள் கலர் இருக்கிறனால டபுள் டிலைட் நம்ம வந்து ஈஸியாக சொல்லிட்டோம். இது ஒரிஜினல் பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நாமளும் தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் கிரிக்கிரி வெரைட்டிலே பிக் சைஸ் ஃப்ளவர், அது மினியேச்சர் வெரைட்டிலேருந்து இல்லாமல் இது வந்து ஃப்ளவர் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. கிரிக்கிரி ஆரஞ்சோட கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர் வந்து இருக்கும். நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து கேட்லாக், இந்த வீடியோவில் காட்டுறது ஒரு 50% தான் கேட்லாக் இருக்கும். மற்றது எல்லாமே கேட்லாக் இருக்காது. நீங்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்பிச்சிங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சம்மர் சினோ பிங்க்கு, பிங்க்குன்னு இல்லை எல்லோ. இது சம்மர் சினோலேருந்து ஒரு 4 வெரைட்டி நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. எல்லோ, பேபி பிங்க்கு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் பிங்க் வெரைட்டியில் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கல்கட்டா பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரிஜினல் பேர் வந்து கல்கட்டா பட்டன் சொல்லுவாங்க. நாம் வந்து ரெட் பட்டன் ரோஸ்ன்னு வந்து சொல்கிறோம். நிறையவே அதுவும் ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி வந்து ஒயிட்டு, அதாவது கிரிக்கிரி ஆரஞ்சில் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி தான் கிரிக்கிரி வந்து ஒயிட்டு. இது வந்து ரொம்ப பெரிய பிளான்ட்டாக வளரக்கூடியது. ரொம்ப வந்து மீடியம் சைஸ் இல்லாமல் ரொம்ப புஷ் டைப்பாக வளரக்கூடிய பிளான்ட்டில் இது ஒன்று தாங்க. அதுக்கப்புறம் சம்மர் சினோ வந்து லைட் பிங்க்கு சொல்லுவாங்க. இது ஒரு டபுள் டிலேட் தான். பார்க்கறதுக்கு வந்து எல்லோ டைகர் ரோஸ் மாதிரியே வந்து தெரியும்.
பட் இருந்தாலும் அதுக்கு இதுக்கு நிறையவே வித்தியாசம் இருக்குது. இது நம்ம நர்சரியில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்துச்சு. பட் வந்து அது வந்து பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக வந்துச்சு. இப்போதைக்கு நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேவண்டர்ன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பேரடைஸ், மினி பேரடைஸ்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இல்லைன்னா மினி லேவண்டர் வந்து சொல்லுவோம். பிளான்ட்டோட சைஸே இவ்வளோ தாங்க, ரொம்பலாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது இந்த பிளான்ட்டை. அதுக்கப்புறம் லூசியஸ், இது ஒரிஜினல் பேர் வந்து லூசியஸ். இந்த பிளான்ட்டு நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டில் வந்து கேட்டு இருந்தாங்க. இதோட பேர் கூட நமக்கு ஆரம்பத்தில் வந்து தெரியாது. அதுக்கப்புறம் நாமளும் போக போக தான் நிறைய மேம் வந்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து நிறைய கஸ்டமர் வந்து சொன்ன அப்புறம் தான் இதோட பேர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து லூசியஸ்ன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நார்மலாக தெரிஞ்சு தான் எல்லாருக்குமே தெரியும் எல்லோ டைகர் ரோஸு. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கும் வரும். பார்க்கறதுக்கு வந்து சின்னதாக இருந்தாலையும் ஃப்ளவர் வந்து கொத்தாக வந்து பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. ஒரு பஞ்ச் டைப்பாக வந்து பூக்கக்கூடிய வெரைட்டி தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கை அளவுக்கெல்லாம் இருக்கும். இது எல்லாமே வந்து பூத்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நர்சரியில் நிறைய பேர் வந்து புதுசாக பார்க்குறவங்களாம் இவ்வளோ கலெக்ஷன் இருக்கான்றதெல்லாம் தெரியாது. நிறைய கலெக்ஷன், இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷனு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து இது வரையும் கொண்டு வந்தது ஒரு 150+ வந்து கலர்ஸ் வந்து ரோஸ்லேயே மட்டுமே இருக்கும். இந்த வெரைட்டி டிஏ வெரைட்டி இல்லாமல், பூனா வெரைட்டி இல்லாமல் நார்மல் வெரைட்டிலே வந்து இருக்குங்க. இதுதான் நம்ம வந்து சொன்னது ஒரிஜினல் பேர் வந்து இது வந்து எல்லோ ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்ம நர்சரியில் நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து க்ரீப்பர் மாதிரி தான். இது வந்து நார்மலாக இல்லாமல் அதிகமாக வந்து பூக்கிற எல்லோ ஆர்கிட் மாதிரி கீழேருந்து மேலே பூக்கிற வெரைட்டி இதுதாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கிரிக்கிரி எல்லோன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வந்து கிரிக்கிரி எல்லோ வந்து miniature variety நிறைய வந்து பூக்களை எதிர்பார்க்கலாம். இது வந்து அப்படி கிடையாது. பூக்களை வந்து ரொம்ப கம்மியாக எதிர்பார்க்கலாம். ஆனால் பிளான்ட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நாம் காட்டுறது எல்லாமே கண்டிப்பாக வந்து நாம் அங்கே செடி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதாலையும் இல்லை நம்ம பெட்டில் நல்லா குவாலிட்டியான பிளான்ட்ஸு.